ஒரு ஜாதகரோட ப்ரெசன்ட் லைஃப், அதாவது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறத தீர்மானிக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் தசாநாதன் தான். ஃபஸ்ட்டு தசாநாதன் தான் அந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பாக்கியங்களையோ இல்லை அவயோக நிகழ்ச்சிகளையோ கொடுக்கறது அப்படிங்கிறத முடிவு பண்ணுற ஒரு கிரகமாக இருப்பார். அவர் உங்கள் ஜாதகத்தில் வலிமையாக இருக்கணும். அவர் சுபர் பாவரா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அவர் கேந்திர திரிகோணத்தில் இருக்கிறாரா, இல்லை ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிறாரா, எந்த ஆதிபத்தியத்துக்கு சொந்தக்காரரா வர்றாரு, உங்க லக்னாதிபதிக்கு லக்னத்திற்கு அவர் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா, உங்க லக்னாதிபதிக்கு நண்பரா, லக்னத்திற்கு சாதகமான இடங்கள்ல இருக்கிறாரா, இது எல்லாத்தையுமே பார்க்கணும். ராகு கேது அப்படிங்கிற இரு சாயா கிரகங்களை தவிர மீதி எல்லா கிரகத்துக்குமே அவற்றை பார்க்கக்கூடிய இணையக்கூடிய இருக்கும் பாவகத்தின் தன்மையை பொறுத்து பலன்களை எயிட்டி பர்சன்ட் தீர்மானிக்கலாம். லக்னம் லக்னாதிபதியோட அமைப்பையும் இதில் சேர்த்துக்கணும். ஆனா ராகு கேதுக்கள் தசாநாதனாக அந்த திசையை நடத்தி செல்லும்போது இவங்க எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வர்றதுக்கு கேது இருக்கக்கூடிய ஸ்தானம், இணையக்கூடிய கிரகங்கள், பார்க்கக்கூடிய கிரகங்கள், கேதுவிற்கு லக்னாதிபதி கேந்திர திரிகோணங்கள்ல இருக்கிறாரா, இது எல்லாத்தையும் பார்த்து லக்னாதிபதி பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மையில இருக்கிறாரா, இது எல்லாத்தையுமே செக் பண்ணி தான் உங்களுக்கு கரண்ட்ல கேது தசை நடக்குன்னா அதுக்கு பலன்கள் எப்படி அமையும் அப்படின்னு தீர்மானிக்கலாம். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்கின்றன. சுக்கிரன்னா சுகபோகத்தையும் ஆடம்பரத்தையும் பணமும் ஒரு மன வாழ்க்கை கலத்திர சுகத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகமா வருவார். குரு புத்திரகாரகன், தனகாரகன். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்திற்கும் நிறைய தன்மைகள் இருக்கின்றன. அந்தந்த கிரகங்கள் தங்களுடைய பலம் பலவீனத்திற்கு ஏற்ப ஜாதகருக்கு வழங்கும். ஸோ இதுல மற்ற கிரகங்களை அவங்க என்ன தங்களுடைய தசாபுக்திகளை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு குழப்பம் இல்லாம ஓரளவிற்கு கணிச்சு பலன்கள் எடுக்கலாம். ராகு கேதுக்கள் எக்ஸாக்டா தாங்கள் இருக்கக்கூடிய பாவக அதிபதிகளை போன்று பாவக தன்மைகளை அந்த லக்னத்திற்கு அது என்ன ஆதிபத்தியமா வருதோ அந்த ஆதிபத்தியங்களின் சுப அசுப பலன்களை ஜாதகரது வயது வாரியாக கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கும்.
பொதுவாகவே எல்லா கிரகங்களுக்குமே தன்மைகள் இருக்கு. சுக்கிரன்னா சுகபோகம், கலத்திரம், இல்வாழ்க்கை சுகம். குரு தனக்காரகன், புத்திரக்காரனா வர்றாரு. செவ்வாய்னா தைரிய வீரியக்காரகன், நிலம், சகோதரக்காரனா வருவாரு. தொழிலுக்கும் ஒரு வகையில அவரு ஒரு காரகனாகவே வருவாரு. சனினா ஆயுள்காரகன். இந்த மாதிரி நிறைய தன்மைகள் இருக்கு கிரகங்களுக்கு. மனித வாழ்க்கையில அவங்க தங்களோட தன்மைகளை பலன்களா தங்களோட தசா புக்திகள்ல கொடுக்குறாங்க. இதுல நவ கிரகங்கள்ல சாயா கிரகங்களாகிய நிழல் கிரகங்களாகிய ராகு கேதுக்கள் மட்டும் ஞானத்தை தங்கள் வழியில கொடுக்கும். எல்லாத்தையும் வேற அறுத்து டைவர்ட் பண்ணி குழப்பி ஜாதகருக்கு ஒரு ஞான தேடலை உருவாக்குவோர் கேது. கேது நம்மளுக்கு முக்கியமா அறிவுறுத்துறது என்னன்னா, பற்றின்மையா இருக்கணும். எந்த விஷயத்திலையுமே நீங்க நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடாது, எதிர்பார்ப்புகளை குறைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்றவர் தான் கேது. கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய கடந்த கால கடந்த பிறவியோட கர்ம பதிவுல இந்த பிறவில தன்னோட பாவக எந்த பாவகத்துல கேது அமர்ந்திருக்கிறாரோ அதன் மூலமா ஜாதகருக்கு ஒரு ஞான புரிதலை உருவாக்குவர் கேது அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே கேது தடைகளை உருவாக்குபவர், பற்றுக்களை முறிச்சு டிட்டாச் பண்ண வைக்கிறவர். தவறான திசையில இருந்துச்சுன்னா நேரான வழிக்கு நம்மளை திருப்பி விடக்கூடிய ஒரு சக்தி. இவை எல்லாவற்றையும் செய்து உள்ளார்ந்த ஞான தேடலை அறிய தூண்டுவோர் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து துன்பங்களுக்கும் ஆசைதான் காரணம் அப்படிங்கிற ஒரு மேலான தத்துவத்தை ஜாதகருக்கு போதித்து ஞானத்தை கொடுக்கக்கூடிய கேது அவருடைய தசைகள்ல ஜாதகர் செய்யக்கூடாத பத்து முக்கிய விஷயங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இதுவரை தாங்கள் அளித்து வந்த அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் உங்கள் ஜோதிட மன ஆலோசகர் எடிசன் ஐயாசாமி. இது astro mind consultant channel. நாம் எப்படி பேராசைக்காரகராகிய ராகு படமெடுத்து ஆடக்கூடிய நாகத்தின் தலையை போன்ற தோற்றமுடைய ராகு பேராசையின் எல்லை அப்படின்னு சொல்றோம்னா, அதற்கு எதிர்த்தன்மையாகிய ஒன் எயிட்டி டிகிரி எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஜோன் கேது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் ஆசையை குறுக்கி முடிந்தவரை சுருக்கக்கூடிய உணர்வுகளை ஜாதகருக்கு கொடுக்கிறவராக இருப்பார். ஸோ அவரோட தசா புக்தி காலங்கள்ல அதிக ஆசையை வளர்த்து கொள்வது நல்லதல்ல. கேதுனால விடுதலை, தேவையில்லாதவற்றை நீக்குதல், விருப்பங்களை குறைச்சி ரொம்ப மினிமலிஸ்ட் லைஃப் ஸ்டைலில் கொண்டு போகிறது, இதெல்லாம் போதிக்கக்கூடிய கிரகம். இந்த காலத்தில் அதிக ஆசை, பேராசை, தன்னோட சோசியல் ஸ்டேட்டஸ்க்காக ஓடி ஓடி உழைக்கிறது, இது எல்லாமே பெரும் தடையை ஜாதகருக்கு அதனுடைய தசாபுக்தி காலங்களில் கொடுக்கும். கேது அதிகமான அட்டாச்மெண்ட் எல்லாம் வெட்டி விட்டுரும். பத்து முக்கிய விஷயங்கள்ல இரண்டாவதாக வருவது அவசர முடிவுகள் எடுக்கிறது. கேதுனாலே ஒரு குழப்பம் தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப குறுகிய சிந்தனை, அதனுடைய வால் போன்று ரொம்ப குறுகிய சிந்தனையாக தான் இருக்கும். திடீர் முடிவு இருக்கும், வேகமான செயல்களை நோக்கி தள்ளும் அப்படின்னு சொல்லலாம். தொழில், நிதி, உறவு விஷயங்கள்ல வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், எந்த சொந்த பந்தம்னாலும் எடுத்துக்கலாம், அவங்க சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது நீங்கள் டீல் பண்ணும்போது அவசர முடிவுகள் எடுக்கிறத தவிர்க்கணும். மூன்றாவதா பெரிய முதலீடுகள் செய்யறது. கேதுனாலே எளிமை, ராகுனா பிரம்மாண்டம், அதுக்கு அப்படியே எதிர்ப்புறமா கேது இருக்கிறதுனால ரொம்ப எளிமையா நிதானமா முதலீடுகள் செய்யறது அவசியம். இந்த காலத்துல மனம் ரொம்ப குழப்பமா இருக்கும். கேது நிறைய வாங்கி சேர்க்கக்கூடிய கிரகம் கிடையாது. நிறைய அசட்ஸ் வந்து சேருங்க அப்படின்னு அறிவுறுத்துற கிரகம் கிடையாது. கேது தசாபுக்திகள்ல நிறைய முதலீடுகள் செய்து அசட்ஸ் வாங்கி போட்டீங்கன்னா அதனால மிகப்பெரிய நஷ்டங்கள் ஏற்பட்டு மன வருத்தம், மன உளைச்சலுக்கு ஆக ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும். அதனால பெரிய deals, lands, stocks, business expansions இது எல்லாத்தையுமே தவிர்க்கணும். நான்காவதாக ரிலேஷன்ஸ்ட இருந்து உங்களை தனிமைப்படுத்துறது. கேது வந்து தனிமையை கொடுக்கக்கூடிய கிரகம், அந்த உணர்வுகளை தூண்டக்கூடிய கிரகம். அதனால குடும்பத்துல இருந்து தொழில் உத்தியோக சம்பந்தமா வெளியே போய் தங்கி செயல்படுற ஜாதகர்கள் தங்களோட உறவுகள்கிட்டையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபோன்லையாவது பேசணும். அப்படி இல்லை உங்களோட காரியத்திலேயே கவனமாக இருந்து ரிலேஷன்ஷிப்பை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் நிரந்தரமாகவே உறவு விடுபட்டு போகிற வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா கேது உறவோட பிரிவுலையே உங்களுக்கு ஞானத்தை தரக்கூடிய முக்கியமான கிரகமாக இருப்பார். ஐந்தாவதா மற்றவங்கள குறை சொல்றது.
கேது உங்களோட ஈகோவை கடுமையா பாதிக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கும். ஈகோ இருந்துச்சுன்னா அந்த ஈகோவை அழித்து உங்களுக்கு மெய்ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா வரும். அதனால உங்களோட ஈகோ தாக்கப்படும் போது உங்களுக்கு உங்க மேலேயே ஒரு நம்பிக்கை இல்லாம போகும், அல்லது ஒரு கோபம், இல்லை ரொம்ப அலட்டிக்குவாங்க. இதெல்லாம் எப்போ வரும்னா கேதுவை சுப கிரகங்கள் பார்க்காம, கேது கேந்திர திரிகோணங்கள்ல இல்லாம ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கும்போது ஜாதகருடைய குண நலன்கள்ல பெரிய மாறுபாடுகளை உண்டு பண்ணுவார். பார்த்தாலே ஒரு நெகட்டிவ் பர்சனாலிட்டியா மற்றவங்களுக்கு தெரியும். இதனாலேயே இந்த காலங்கள்ல கேதுவோட தசாபுக்தி காலங்கள்ல மற்றவங்கள குறை சொல்றதை தவிர்க்கணும். ஆறாவதா பொய் பேசுறது அல்லது சீட் பண்றது. கேது புதனோட வீடுகள்ல அமர்ந்து பாவர் சம்பந்தப்பட்டார்னா தங்கள் சர்வைவல் ஃபிட்னஸ்க்காக நிறைய பொய், நிறைய புறம் கூறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதன் மூலமா ஜாதகர் நிறைய கெடுபலன்களை அனுபவிப்பார். தங்களோட வாய்ப்புகள்லாம் இழக்கக்கூடிய சூழ்நிலைகள், சமுதாயத்திலிருந்து மற்றவங்களோட அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். இந்த மாதிரி பொய் அவதூறுகள் பரப்பி செயல்பட்டாங்கன்னா கேது கடுமையாக தண்டிப்பார். பிளாக் மணி இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் ஜாதகர் வந்து ரொம்ப கவனமாக டீல் பண்ணணும். இல்லைன்னா அரசாங்கத்தோட கடுமையான தண்டனைகளுக்கு ஆளாவாங்க. ஏழாவதா உடல் ஆரோக்கியத்தை புறக்கணிக்கிறது. கேது எதையுமே ரொம்ப கேர் எடுக்கக்கூடிய கிரகம் கிடையாது. அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சில குறைபாடுகளை உண்டு பண்ணி அதன் மூலமா ஞானத்தை தருவார். ரொம்ப அலர்ஜெட்டிக்கு, ஆன்சைட்டியா இருக்கிறது, ஸ்கின் இஷ்யூஸு, வைட்டமின் இம்பேலன்ஸ் கூட வரும். சாப்பாடு விஷயங்கள்ல ரொம்ப கவனம் செலுத்தாம, விட்டமின்ஸ் எதுவும் எடுக்காம ரொம்ப விரதம் விரதம்னு இருந்து உடம்புல வந்துட்டு இம்யூனிட்டி எல்லாமே ரொம்ப கம்மியாகும். அதே மாதிரி ஒரே விஷயத்துல அளவுக்கு அதிகமாக ஈடுபடுறதுனால ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் இஷ்யூஸ்லாம் அதிகமாக வரும். இது சம்மந்தமாக வர்ற ஹெல்த் வார்னிங்ஸ்லாம் நம்ம தவிர்க்காம உரிய நேரத்துல மருத்துவ சிகிச்சை எடுக்கிறது ரொம்ப நல்லது. எட்டாவதாக அதீத பற்று. ஆன்மீகம்னாலும் சரி, மெட்டீரியலிஸ்டிக்கான லைஃப்னாலும் சரி, ரெண்டுலையுமே அளவுக்கு அதிகமாக மூழ்கிறது. கேது தசை உங்களுக்கு ஒரு பேலன்ஸை கொடுக்கக்கூடிய தசையாக தான் வரும். அது அறிவுறுத்துற தசையாக தான் வரும்.
ரொம்ப அளவுக்கு அதிகமான ஸ்பிரிச்சுவாலிட்டி உங்க வாழ்க்கையில, உங்க உலக வாழ்க்கையிலேருந்து உங்களை தூரப்படுத்திடும். உங்களை ரிலேஷன் எல்லாமே கட்டாயிருவாங்க. அதே போன்று அதிக மெட்டீரியலிசம், அதாவது புற வாழ்க்கையில நிறைய சுகபோகங்கள் உலகியல் நாட்டங்கள்ல ஈடுபட்டாலும் அதுலயும் மன அழுத்தம் அதிகமாக வரும். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்லையுமே ஜாதகர்கள் போகக்கூடாது. ஒன்பதாவதாக எதிர்மறையான நண்பர்கள், அன்வான்ட் சர்க்கிள்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்துல நெகட்டிவ் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ், டாக்ஸிக் ரிலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லீகல் தொடர்புகள், இது எல்லாமே அவாய்ட் பண்ணணும். கேது டிட்டாச்மெண்ட் லெசன் கொடுக்கறதுனால தவறான நபர்கள்ட்ட இருந்தீங்கன்னா கட் பண்ணி அதுல இருந்து வெளியே அனுப்பிடுவார். கடைசியாக பத்தாவது விஷயமா பாஸ்ட் லைஃப்பை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறது, கடந்த காலத்தை நினைச்சே வருத்தப்படுறது. கேது எப்பவுமே கடந்த கால பதிவுகளை வேற இருக்கக்கூடிய கிரகமா இருப்பார். இந்த திசையில பழைய மிஸ்டேக்ஸ், அதாவது பாஸ்ட் லைஃப்ல செஞ்ச தவறான முடிவுகள், தவறான பாதிப்புகள், இதெல்லாம் நினைச்சு ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. மனசுக்குள்ள வெஞ்சன்ஸ், ஒரு நபருக்கு எதிரான வெறுப்பு, இது எல்லாத்தையுமே கேது முதல்ல அதிகமாக ரைஸ் பண்ணி அந்த விஷயத்துல நம்மளால எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு ஞானத்தை கொடுத்து அந்த பதிவுகளை எல்லாத்தையுமே கலைந்து வேற இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். கேதுவை குரு பார்த்து லக்னத்திற்கும் குருவோட தொடர்பு இருந்துச்சுன்னா மற்றவர்கள் செய்த அந்த நியாய அநியாயங்களை பேலன்ஸாக எடுத்துக்கிட்டு பெருந்தன்மையோட மன்னிச்சு விடுற குணம் ஜாதகருக்கு இயல்பாகவே அமைஞ்சிரும். எல்லா நிலைகள்லையுமே கேது தொடர்பு கொண்டு இருக்கக்கூடிய பாவங்களின் மூலமாக ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் என்பதால் ஞானத்திற்கு புறம்பாக உலகியல் நாட்டங்களில் ஈடுபடும் பொழுது அது சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்புகளை உண்டு பண்ணி உங்கள் ஞான மேன்மை அதிகரிப்பார் அப்படின்னு சொல்லலாம். சுபரோடு இணைந்த சுபர் பார்த்த திரிகோணஸ்தானங்கள்ல இருக்கக்கூடிய கேது லக்னாதிபதியும் சுபத்தன்மையோட இருக்கும்போது உங்களுக்கு நிலையான ஆன்மீகத்தையோ அறிவையோ சமுதாயத்துல ஒரு மேன்மேலும் புகழ் கௌரவத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்புலையோ கண்டிப்பா இருப்பார். இந்த காணொலியின் மூலம் புதுசாக நம்ம சேனலுக்கு அறிமுகமாகறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தங்கள் அன்பிலும் ஆதரவிலும் மேன்மேலும் உற்சாகம் கொள்ளும் உங்கள் ஜோதிடமான ஆலோசகர் எடிசன் ஐயாசன். நன்றி. வாழ்க வளமுடன்.